ஜெயலலிதா இறந்த பின்னாடி கூவத்தூர்ல வச்சு கட்சியை வளைச்ச பழனிசாமி தன்னை எடப்பாடி என்னும் ஆளுமைன்னு காசு கொடுத்து போஸ்டர்லாம் ஒட்டிக்கிட்டாரு. ஆனாலும் தொடர்ந்து பத்து தேர்தல்கள்ல கட்சியை படுதோல்வி அடைய வச்சு சாதனை செய்ய பதினோராவது தோல்விக்கான வாய்ப்பும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல பிரகாசமா தெரிஞ்சது. எல்லோரும் தேர்தலை எப்படி ஜெயிக்கலாம்னு யோசனை பண்ணா பழனிசாமி எப்படி தோக்காம இருக்கலாம்னு ரிவர்ஸ்ல யோசிச்சு தேர்தலையே நிக்காம விட்டுட்டா தோல்வியை தவிர்க்கலாமேன்னு முடிவெடுத்து இடைத்தேர்தலையே தவிர்த்தாரு. வெற்றிகரமா பதினோராவது தோல்வியை தவிர்த்தவர் இந்த தேர்தல் புறக்கணிப்பு மூலமா தன்னோட பாஜக கள்ள கூட்டணியையும் உறுதி செஞ்சாரு. தேர்தல்ல அதிமுக நிக்கலனா டெல்லி முதலாளியோட கூட்டணியில இருக்கிற பாமக ரெண்டாவது இடத்துக்கு வந்துரும். ஓட்டு கொஞ்சம் கூட வாங்க பாஜக வளர்கிறதுன்னு அண்ணாமலை ரெண்டு பிரஸ் மீட் கொடுக்கலாம். பாமகவுக்கு ரெண்டாவது இடம்னா டெல்லி முதலாளியின் பி டீமான நாம் தமிழர் கட்சிக்கு மூணாவது இடம். தமிழ்நாட்டின் மூணாவது பெரிய கட்சின்னு அவங்களும் பீத்திக்கலாம். ஒரே கல்லுல மூணு மாங்கான்னு பழனிசாமி முடிவெடுக்க பழனிசாமியின் இந்த வீணா போன விக்கிரவாண்டி தேர்தல் புறக்கணிப்பு இன்னைக்கு அவருக்கே பேக் ஃபயர் ஆயிருக்கு.
ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி, பேன பன்னெண்டாம் நம்பர்ல வை.
அதிமுக தொண்டர்கள் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிக்க வேண்டும், எந்த கட்சிக்கும் வாக்களிக்க கூடாதுன்னு பழனிசாமி அறிக்கை விட்டாரு. நீ என்ன சொல்றது நாங்க என்ன கேட்கறதுன்னு முடிவெடுத்த அதிமுக தொண்டர்கள் மொத்தமா போய் உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. இது அரசியல் With அலெக்ஸ். வாங்க ஷோக்குள்ள போகலாம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை ஏன் புறக்கணிக்கிறீங்கன்னு கேட்டா தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியில்லை, தேர்தல்ல திமுக வன்முறையில ஈடுபடும்னு சொன்னாரு பழனிசாமி. இப்பதான் ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரே கட்டமா தமிழ்நாட்டுல நாடாளுமன்ற தேர்தல் நடந்துச்சு. அதுல எவ்வளவு வன்முறை நடந்துச்சு, எத்தனை வழக்குகள் பதிவானுச்சு? இந்தியாவின் எல்லா மாநிலங்களுக்கும் பல கட்டங்களா தேர்தல் நடந்தப்ப தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் அதிகபட்சமா முப்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கும் ஒரே நாள்ல தேர்தலை நடத்துச்சு தேர்தல் ஆணையம். காரணம், இங்க மட்டும்தான் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இல்லாம தேர்தல் அமைதியா நடக்கும். ஆனா தோல்விக்கு பயந்து ரிவர்ஸ் கியர் போடுறதுக்கு புது காரணம் சொன்னாரு பழனிசாமி. தமிழ்நாடு கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளா திராவிட கட்சிகளால தான் ஆளப்படுது. திமுக இல்லனா அதிமுக. திமுக முதலிடம் வந்தா அதிமுக இரண்டாவது இடம் வரும், அதிமுக முதலிடம் வந்தா திமுக இரண்டாவது இடம் வரும். இந்த வரலாறையே நடந்து முடிஞ்ச இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பழனிசாமி மாத்தினாரு. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் மொத்தம் உள்ள நாற்பது தொகுதிகளில் அதிமுக கூட்டணி ஒரு இடத்துல கூட ஜெயிக்கல. தென் சென்னை, கன்னியாகுமரி, தேனி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, வேலூர், புதுச்சேரி ஆகிய ஏழு தொகுதிகளில் அதிமுக டெபாசிட்டியை பறிகொடுத்துச்சு. அதிமுக செல்வாக்கு பெற்ற தொகுதியாக பார்க்கப்படும் கோவை தொகுதியில நூலிலையில தான் அதிமுக டெபாசிட்டையே தக்க வச்சது. அண்ணாமலை இரண்டாவது இடம் பிடிக்க அந்த தொகுதியில அதிமுக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி நானூத்தி தொண்ணூறு வாக்குகள் வாங்கினாரு. அது மொத்த வாக்குகள்ல பதினேழு புள்ளி ரெண்டு சதவீதம். டெபாசிட் வாங்க பதினாறு புள்ளி அறுபத்தி ஏழு சதவீதம் வாக்குகள் வேணுங்கிற நிலைமையில நூலிலையில பார்டரை தாண்டிச்சு அதிமுக. அதிமுகவை முந்தி தமிழ்நாட்டுல மட்டும் பன்னிரண்டு தொகுதிகள்ல பாஜக கூட்டணி இரண்டாவது இடத்தை பிடிச்சது. கொடுமையிலும் கொடுமையா கன்னியாகுமரி மற்றும் புதுச்சேரியில அதிமுக நாலாவது இடத்துக்கு தள்ளப்பட்டுச்சு. இதையெல்லாம் விட கொடுமை, விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் அதிமுக வாங்கின ஓட்டு எவ்வளவு தெரியுமா? வெறும் ஐயாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஏழு. அதிக தொகுதியில போட்டியிட்ட அதிமுக மொத்தமா இருபத்தி மூணு சதவீத ஓட்டுகளை தான் வாங்குச்சு. அதற்கு அடுத்த இடத்துல பாஜக கூட்டணி பதினெட்டு புள்ளி ரெண்டு சதவீத ஓட்டுகளை வாங்குச்சு. கொஞ்சம் கொஞ்சமா அதிமுகவை தன் சுயநலத்துக்காக அழிச்சுக்கிட்டு இருக்க பழனிசாமி பதிலுக்கு பாஜக எனும் நச்சு பாம்பை தமிழ்நாட்டுல வளர்த்துக்கிட்டு இருக்காரு. இந்த கூத்துக்களின் தொடர்ச்சியா தான் மீண்டும் ஒரு முறை அதிமுக எனும் கட்சியை பலி கொடுத்து பாஜகவுக்கு உதவ நினைச்சார் பழனிசாமி. தேர்தலை புறக்கணிக்கிறேன்னு நாடகம் போட்டுட்டு பாஜக பாமக கூட்டணிக்கு வாக்கு சதவீதம் அதிகரிக்க பின்வாசல் வழியா வாய்ப்பை ஏற்படுத்த நினைச்சாரு. அதிமுகவோட பல கட்சி நிர்வாகிகள் ஓட்டெல்லாம் போட வேணாம், அப்படியே போடணும்னாலும் பாமகவுக்கு போடுங்கன்னு கட்சிக்காரங்க கிட்டயே சொல்லியிருக்காங்க. ஆனா நடந்தது என்ன தெரியுமா? edappadi என்னும் ஆளுமை சொன்னதை சொந்த கட்சியின் நிர்வாகிகளே பலர் கேட்கல. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக போட்டியிட்டப்பயே எழுபத்தி எட்டு புள்ளி மூணு சதவீத வாக்குப்பதிவு தான் விக்கிரவாண்டியில பதிவானுச்சு. ஆனா அதிமுக தேர்தலை புறக்கணிக்கிறேன்னு சொன்ன உடனே நடந்து முடிஞ்ச இடைத்தேர்தலில் எண்பத்தி ரெண்டு புள்ளி நாற்பத்தி எட்டு சதவீதம் பேர் விக்கிரவாண்டியில வாக்களிச்சாங்க. அதிமுக தேர்தலை புறக்கணிக்குதுன்னு சொன்ன உடனே வெக்கம் இல்லாம பாமக, பாஜக, நாம் தமிழர் கட்சிகள் அதிமுகவினரும் தேமுதிகவினரும் தங்களுக்கு வாக்களிக்கணும்னு கெஞ்சினாங்க. யாருடனும் கூட்டணி இல்லை, திராவிட கட்சிகளை அழிப்பதே நோக்கம்னு சொன்ன seeman
அதிமுகவை ஆதரித்து ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே இரட்டை இலைக்கு அம்மா ஜெயலலிதாவை ஆதரித்து வேலை செய்ய என் இனத்தை கொண்டு கொண்டிருந்த போது கொண்டு கொண்டிருக்கிற காங்கிரஸையும் திமுக வீழ்த்த வேண்டும் என்பதற்காக ரெண்டாயிரத்தி பதினாலிலே பாராளுமன்ற தேர்தலிலே உங்களை ஆதரித்து வேலை செய்தேன். எங்களுக்கு துணையாக இந்த தேர்தலில் நில்லுங்கள். இருபத்தி ஆறில் என்ன நடக்குது என்பதை அப்புறம் பார்க்கலாம். ஒரு தடவை ஒரு தடவை ஒரே ஒரு தடவை எங்களுக்கு துணை. நான் நின்றுருக்கேன், உங்களுக்கு நின்றுருக்கேன், நீங்க யாரும் மறுக்க முடியாது.
ஒரே ஒரு வாட்டி ஒரே ஒரு வாட்டின்னு அதிமுக ஓட்டுக்காக கெஞ்சினாரு. பாமக எல்லா மேடைகளிலும் பிரச்சாரத்திலும் ஜெயலலிதா எம்ஜிஆர் போட்டோக்களை பயன்படுத்தினாங்க.
ஒரே ஒரு அதிமுக காரர் கூட திமுக ஓட்டு போட மாட்டாங்க, கனவுல கூட போட மாட்டாங்க. அனைத்து கட்சிகளும் திமுக தவிர மற்ற அனைத்து கட்சிகளும் எங்களுக்கு ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எங்களுக்கு வாக்களிக்க முடிவு செய்து விட்டார்கள்.
அதிமுகவினர் அனைவரும் அவர்களின் வாக்குகளை வீணடிக்காமல் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மாம்பழம் சின்னத்தில் செலுத்த வேண்டும், வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ஆனா பாமகவோட சாதி அரசியலையும் நாம் தமிழர்களோட இன அரசியலையும் ஏத்துக்காத அதிமுக தொண்டர்கள் மொத்தமா திமுகவுக்கு உதயசூரியனுக்கு வாக்களிச்சிருக்காங்க. விக்கிரவாண்டியில மொத்தமா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஐந்தாயிரம் வாக்குகள் இடைத்தேர்தலில் பதிவானுச்சு. அதுல ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் வாக்குகள் உதயசூரியனுக்கு மட்டும் கிடைச்சிருக்கு. அதாவது மூன்றில் இரண்டு பங்கு வாக்குகள் திமுக வாங்கியிருக்கு. எதிர்த்து போட்டியிட்ட பாமக வேட்பாளர் தவிர மற்ற எல்லோருக்கும் டெபாசிட் காலி. பாமக மொத்தமா வாங்கிய வாக்குகள் ஐம்பத்தி ஆறாயிரம். ஆனா பாமகவை விட திமுக வாங்கிய வாக்குகளின் வித்தியாசம் மட்டும் அறுபத்தி ஏழாயிரம். விக்கிரவாண்டி தொகுதியில வன்னியர் மக்கள் சுமார் முப்பத்தி எட்டு சதவீதம் பேர் இருக்காங்க. இவங்களை நம்பிதான் பாஜக சார்பா பாமக அங்க நின்னுச்சு. வன்னியர்கள் ஓட்ட முழுசா வாங்கணும்னு அன்புமணி பேர்லயே வேட்பாளரையும் நிறுத்தினாங்க. முப்பத்தி எட்டு சதவீதம்னா சுமார் எழுபத்தி ஐந்தாயிரம் வாக்குகள். ஆனா பாமக வாங்கின வாக்குகள் வெறும் ஐம்பத்தி ஆறாயிரம் தான். அதுல BJP வாக்குகளும் சில ஆயிரம் இருக்கலாம். ஆக வன்னியர் மக்களே அவங்களுக்கான கட்சின்னு சொல்லப்படுற பாமகவை நம்பல. மறுபடி மறுபடி தேர்தலில் தோத்தா தன்னோட கட்சி பதவிக்கு ஆபத்து வரும்னு பதவியை காப்பாத்த கட்சியையே பலி கொடுத்தார் பழனிசாமி. அதற்கு பலனா காலம் காலமா இரட்டை இலைக்கு ஓட்டு போடுற தொண்டர்களையே அதிமுக இழக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த தேர்தல் தமிழ்நாட்டு அரசியலுக்கு நாலு முக்கியமான விஷயங்களை அழுத்தம் திருத்தமா உணர்த்துது. ஒன்னு, தமிழ்நாட்டுல திமுக இல்லனா அதிமுக, அதிமுக இல்லனா திமுக, திராவிட கட்சிகளுக்கு மட்டும்தான் வாக்களிப்போம்னு மக்கள் உணர்த்திருக்காங்க. ரெண்டு, வன்னியர்களே பாமகவை நம்பல, வாக்களிக்க தயாரா இல்லைன்னு உணர்த்திருக்காங்க. மூணு, பாஜக வளர்கிறது, நாம் தமிழர் கட்சி வளர்கிறது, ஓட்டு சதவீதம் கூடுகிறதுங்கிற பேச்செல்லாம் வெற்று வார்த்தைகள் தான், உங்களை நாங்கள் ஏத்துக்கலன்னு அந்த ரெண்டு கட்சிகளுக்கும் மக்கள் சொல்லியிருக்காங்க. கடைசியா மதம் சாதின்னு பேசிக்கிட்டு ஓட்டு கேட்டு வந்தா டெபாசிட்டை காப்பாத்துறதே பெரும் பாடாகிடும், ஏன்னா இது திராவிட மண்ணு அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்காங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.